ஹாய் ஹலோ சிஸ்டர் பேஸ் எல்லாருக்கும் வணக்கம். பொங்கல் வரப்போகுது, எப்படிடா பொங்கலுக்கு செலவுக்கு என்னடா பண்ண போகிறோம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கவங்கள நானும் ஒரு ஆள். எல்லாருமே அப்படி தான் யோசிச்சுட்டு இருப்பேன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த அளவுக்கு அதை பெருசாக அதிகமாக பொங்கலுக்கு ட்ரெஸ்ஸும் எடுக்க மாட்டோம். ஒரு சிலர் வீட்டில் எடுக்கிற பழக்கம் இருக்கும், ஒரு சிலர் வீட்டில் பழக்கம் இருக்காது. எங்கள் வீட்டில் அந்தளவுக்கு ட்ரெஸ் எடுக்கிற பழக்கம்லாம் இல்லை. இருந்தாலும் பொங்கல் செலவுக்கு, மாட்டு பொங்கலுக்கு நான்வெஜ் எடுக்கிறதுக்கு அந்த இந்தான்னு எப்படியும் ஒரு மினிமம் ஆயிரத்துலேருந்து ஒரு மூவாயிரம் நாலாயிரத்துக்கிட்டையாவது தேவைப்படும். அதுக்கு எங்கடா போய் கடை வாங்கலாம், சம்பளம் பத்தாதவங்க இங்கே நேரம் பத்தாந்தேதி முடிஞ்சிச்சு, அதுங்களையும் வாங்க சம்பளம் வாங்கினவங்களுக்கு எல்லார்ட்டையும் கையிலேருந்து பறந்துருக்கும். இனி செலவுக்கு என்னடா பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு உட்காந்துருப்போம்னு நினைக்கிறேன். அது கூட அந்த மைவி த்ரீயை பற்றி நிறையா வருது. வர்றதில் எல்லாருமே நம்ம அதிகப்படியாக பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, எப்படா அமௌண்ட் வரும், யாராவது அமௌண்ட்டை பற்றி பேச மாட்டாங்களா அப்படின்னு உள்ளே போய் பார்த்தோம்னா கடைசியில் வரும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் எப்போ வரும்ன்றது தான் தெளிவாக சொல்ல மாட்டேன்றாங்க. உண்மையிலே ஆனால் MD Sir video போட்டு அவர் கன்ஃபார்ம் பண்ணுற வரைக்கும் இந்த ஆப்பை பற்றியோ இந்த காசை பற்றியோ எதுவுமே நம்ம நினைக்கவும் முடியாது, பேசவும் முடியாது. அது மட்டும் நல்லா தெரியுது. ஆனால் ஒரு சில யூடியூபர்ஸ் வந்து நிறையா பேசி பேசி அவங்க சப்ஸ்கிரைபரை இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. ப்ளஸ் வாட்ச் ஹவர்ஸ் எல்லா நேரம் அவங்க மணி ஏர்ன் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் நான் தப்பு சொல்ல மாட்டேன், ரைட்டு தான். ஏதோ ஒன்றில் அவங்க ஏர்னிங் பண்ணிட்டாங்க. மைவித்திரில் போட்டவங்க எல்லாருமே நம்ம அதை பார்த்துக்கிட்டு தான் உட்காந்துருக்கோம், இன்க்ளூடிங் நானுமே தான். இப்போ நானுமே வீடியோ போடாமல் இல்லை, வீடியோ போட்டுட்டு தான் இருக்கேன். எனக்குமே சீக்கிரம் வந்து கண்டிப்பாக ஒரு நாள் வந்து ரீச் ஆகி வாட்ச் அவர் வரும், மானிட்டேஷன் அப்ளை பண்ணிடுவேன் அப்படின்னு நம்பிக்கை இருக்குது. அது இல்லை பிரச்சனை. ஸோ எல்லாருமேவும் வரும் வரும்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் எப்போ வரும்னு தெளிவாக யாரும் இது வரைக்கும் தெரியலை. எல்லாருமே பெயிலில் வெளியே வந்துட்டாங்க, நீ ரிட்டன் ப்ராப்பர்ட்டி போட்டு வெளியே அமௌண்ட்டை கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி ப்ராப்பர்ட்டிலாம் கொண்டு வரணுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு இனி எத்தனை நாள் ஆகும் அப்படின்னு தெரியலை. இதுக்கே கிட்டத்தட்ட ஆறு மாதம் ஏழு மா இல்லை கிட்டத்தட்ட மார்ச்லேருந்து கிட்டத்தட்ட பதினோரு மாதம் பத்து மாதத்துக்கிட்ட ஆயிடுச்சு. நீ அடுத்து வந்து நீ ரிட்டன் ஆஃப் ப்ராப்பர்ட்டிக்கு ரெண்டு மாதம் ஒரு சிலர் வந்து சொல்கிறாங்க மார்ச்சில் வரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை அங்கிட்டு ரெண்டு மூணு மாதம் ஆகும் அப்படின்றாங்க. எப்போ எப்போ வந்தாலும் சரி, இவ்வளோ தூரம் பொறுமையாக இருந்தாச்சு, நீ இதுக்கு மேலே பொறுமையாக இருந்து வாங்க முடியாதா? கண்டிப்பாக வந்து எம்டி சார் மேலே வந்து நம்பிக்கை இல்லாமல் இல்லை, அவர் மேலே நம்பிக்கை இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் அது வேகமாக கொண்டு வந்துட்டாங்கன்னா, செயல்பட்டாங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ காலம் கடத்தாமல் கொண்டு போகணுன்னா நீதியமாக கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிடாதீங்க. தெரியுது, இருந்தாலும் அதுக்குரிய நடவடிக்கைகள் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் நாளாகும் தான், இல்லைன்னு சொல்லலை. ஸோ அப்படி எடுத்துட்டாலும் சீக்கிரம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாவது அமௌண்ட் வந்துட்டால் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். ஆனால் அந்த அமௌண்ட் வரவங்களே இனி எத்தனை எத்தனை பிரச்சனைகளை எதிர்கொள்ள போகிறோன்னு தெரியலை. நிறைய இதே மாதிரி பார்த்து பார்த்து பேசி பேசி கண்டிப்பாக உங்களை நான் போர் அடிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். Thanks to all brothers and sisters.